குப்புசாமி அந்த பணக்கார தெருவில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த தெருவில் குப்பைகள் அதிகம் சேருவதால் அதை சுத்தம் செய்து முடிப்பதற்குள் உடல் முழுவதும் வேர்த்துவிடும். குப்பைகளை கையால் அள்ளுவதால் அந்த குப்பையில் இருக்கும் வாடைகளும் அவர் உடலோடு ஒட்டிக்கொள்ளும். அதனால் குப்புசாமியிடம் யாராவது அட்ரஸ் கேட்டால் கூட இரண்டு அடி தள்ளி நின்றுதான் கேட்பார்கள். இந்த விஷயம் குப்புசாமிக்கு பழகி போனதால் அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ள மாட்டார். தன்னுடைய வேலையை சரியாக செய்து வந்தார். அன்றைக்கு ஒரு நாள் அந்த தெருவில் குப்பையை அள்ளி கொண்டிருந்தார். அப்போது ஒரு குழந்தை வீட்டை விட்டு வெளியே வந்து சாக்கடையில் விழ பார்த்தது. குப்புசாமி அதை பார்த்து ஓடிச் சென்று குழந்தையை தூக்கி வீட்டின் முன்பு கொண்டு வந்து விட்டார். குப்புசாமி குழந்தையை கொண்டு வந்து விடுவதை பார்த்த குழந்தையின் அப்பா கோபமடைந்தார். நீங்க ஏன் தொடுறீங்க, ஏதாவது நோய் வந்துட போகுது என்று குப்புசாமியை திட்டினார். குப்புசாமிக்கு இந்த மாதிரி திட்டு வாங்குவது வழக்கமான ஒன்றுதான் என்பதால் கோபப்படாமல், இல்லை சார், உங்க குழந்தை சாக்கடையில் கால் வைக்க பார்த்துச்சு, அதான் தொட்டு தூக்க வேண்டியதாயிடுச்சு என சொல்லிவிட்டு தன் வேலையை வந்து பார்த்தார். அடுத்த நாள் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு அந்த தெருவிற்கு வந்தார். தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருப்பதால் தீபாவளி காசு வாங்க ஒவ்வொரு வீடாக சென்று கேட்டார். அப்போது குழந்தையை காப்பாற்றி விட்ட வீடு மட்டும் பூட்டியிருந்தது. சரி என்று பக்கத்து வீட்டில் பணத்தை வாங்கிவிட்டு அந்த வீட்டுக்கார பெண்ணிடம், ஏமா இந்த வீட்டுக்காரங்க வீடு பூட்டி இருக்கு, அவங்க இல்லையா என கேட்டார். அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, நிறைய ரத்தம் போயிருச்சான், அந்த குரூப் ரத்தம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா, அவருடைய மனைவி ஹாஸ்பிட்டலில் அழுதுகிட்டே இருக்காங்க, ரத்தம் கிடைச்சாதான் காப்பாற்ற முடியுமா என்று சொன்னதும் என்ன குரூப் ரத்தம் என்று அந்த வீட்டுக்கார பெண்ணிடம் கேட்டுவிட்டு தீபாவளி காசு வாங்குவதை பாதியிலேயே விட்டுவிட்டு குளித்துவிட்டு அந்த ஆக்சிடென்ட் ஆனவரை பார்க்கச் சென்றார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அவருடைய பெயரை சொல்லி அவரை அட்மிட் செய்திருக்கும் ரூம் தேடி போனார். அந்த ரூமுக்கு வெளியே அவருடைய மனைவி அழுதபடியே உட்கார்ந்திருந்தார். அவர் மனைவியிடம் குப்புசாமி, அம்மா தீபாவளி காசு வாங்க போயிருந்தேன், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சொன்னாங்க, அதுதான் என சொல்லி முடிப்பதற்குள் தீபாவளி காசு வேணுமா, இந்தாங்க என்று ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுத்தாள். காசு வாங்க வரலாமா, உங்கள் புருஷனுக்கு ரத்தம் தேவைன்னு கேள்விப்பட்டேன், எனக்கும் அதே குரூப் ரத்தம்தான், அதான் ரத்தம் கொடுக்கலாமேன்னு வந்தேன். என் ரத்தம் எடுக்க உங்களுக்கு சம்மதம்னா நான் தர்றேம்மா என்று பொறுமையாக சொன்னார். குப்புசாமியிடம் மன்னிப்பு கேட்ட அந்த பெண் கணவனை காப்பாற்ற வந்த தெய்வம் என்று கையெடுத்து கும்பிட்டாள். அவள் குப்புசாமியை பார்த்து சொன்ன வார்த்தை அவருக்கு முதல் முறையாக கேட்டதால் பூரிப்பாக இருந்தது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். நல்ல மனிதர்கள் எப்போதும் எந்த நிலையிலும் உதவுவார்கள். அதற்கு தொழிலோ பணமோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.